அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நம்ம நாமயோகங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற நாமயோகம் வந்து பார்த்திங்கன்னா விருத்தி நாமயோகம். சரிங்களா? இது வந்து 11வது நாமயோகம். இந்த நாமயோகத்தோட அதிதேவதை பார்த்தா சூரிய பகவானாக வருவார். இது வந்து ஒரு சுப நாமயோகம். விருத்தி அப்படின்ற வளர்ச்சி, அதே மாதிரி சொல்லலாம் ஆக்கம், அதே மாதிரி வளர்வு, இது மாதிரி பெருக்கல், இது மாதிரி வந்து பல பொருள்கள் இதுக்கு இருக்குது. அதான அத்தகைய சிறப்பு மிக்கது இந்த விருத்தி நாமயோகம். ஸோ இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்களை சுருக்கமாக நம்ம சொல்லணும் அப்படின்னா பல்கலை வல்லுநர்கள் சொல்லலாம். அதாவது எல்லா இதுலேயும் வந்து தேர்ச்சி பெற்று திறமையானவர்கள், புத்தி கூர்மை உள்ளவர்களாக இருப்பாங்க. அறிவுத்திறன் நல்லா இருக்கும். கல்வி அறிவு, ஆன்மீகத்தில் பக்தி, இறைப்பாடு, இறை வழிபாடு, இது நல்லா சிறந்து விளங்குபவர்கள். இவர்கள் தெய்வ நம்பிக்கை அதிகமாக இருக்கும். எல்லோருக்கும் உதவும் மனப்பான்மை நிறையவே இருக்கும். பெரியோர்களை மதிப்பார்கள், பாசம் மிக்கவர்களாக இருப்பாங்க. ஈகை குணம், உதவும் பதம் தாராளம் எல்லாமே இருக்கும். கோயில் திருப்பணிகள் எல்லாம் இது பண்ணி தங்களை ஈடுபடுத்தி கொண்டு நன்மை செய்வார்கள். இதெல்லாம் இருக்குது. தான தர்மங்களை நல்லாவே செய்வாங்க. அவங்க படிப்புன்றப்ப நல்லா படித்து நல்ல புத்திசாலிகள். அதான் சொன்ன பல்கலைன்ட்டு கதை, இலக்கியம், கவிதை, இசை, இதில் வந்து இது அதில் இது கணிதம், இதை மாதிரி இதிலெல்லாம் நல்ல சிறந்து விளங்குபவர்களாகும். ஏதாவது ஒரு கணக்கு கணித மேதைகள் கூட சொல்லலாம் அவங்கள. அதேமாதிரி இதுலேயும் விட்டு வைக்க மாட்டாங்க. இறைப்பணியும் ஆன்மீகத்தில் எந்த ஒரு இது கேட்டாலும் கரெக்டாக டக்கு டக்குன்னு பதில் சொல்லுவாங்க. நல்ல குணங்கள் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி ஜோதிடர்கள், அதே கட்டட வல்லுநர்கள், கலை இதெல்லாம் இருக்குல்ல, அந்த க்ரியேட்டிவிட்டி பொதுவாக இவங்க இதில் வந்து பார்த்தா ஒரு க்ரியேட்டிவிட்டி, ஏதாவது ஒரு புதுமையாக படைப்பாங்க. ஒரு ஒரு இதுலேயும் ஒரு தனித்துவம் இருக்கும். அத்தகைய சிறப்பு மிக்கவர்கள் தான் இந்த விருத்தி நாமயோகத்தில் பிறந்தவர்கள். எந்த ஒரு வேலையும் வந்து நேர்த்தியாக செய்வாங்க, பர்ஃபெக்டாக செய்வாங்க. எல்லாருக்கும் உதவும் மனப்பான்மை நிறையவே இருக்கும். தாய் தந்தையர் நல்லா மதித்து நல்ல வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் காண்பார்கள். பிள்ளைகளும் உடன்பிறப்புகள் பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல நன்மைகள் நிறையவே செய்வாங்க. அத்தகைய சிறப்பு மிக்கவர்கள் தான் இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள். இது பேர்லேயே இருக்க பாருங்கள், விருத்தி அப்படின்னு வளர்ச்சி தான். ஸோ இவங்களும் வந்து ஒரு கைராசிக்காரர்கள் தான். இவங்க கையால் ஏதாவது வளர்ந்து கொண்டே இருக்கும், உயரிய நிலைகள் அடையும். அத்தகைய தன்மை மிக்கது இந்த விருத்தி ஞாபகம். அத்தகைய தன்மையுடையவர்கள் தான் இந்த விருத்தி நாமயோகத்தில் பிறந்தவர்களும் நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு அவர்களுக்கு நிறையவே இருக்குது. எல்லாத்துலேயும் வந்து ஒரு ஜிஜான்டிக் அப்படின்ற ஒரு இதில் தான் முன்னாடி நிற்பாங்க. அந்த ஒரு இதுவும் ஒரு கம்பீரம், வளர்ச்சி எல்லாமே ஒரு தோற்றம் எல்லாமே நல்ல ஒரு உயரிய கொள்கை, உயரிய எண்ணங்கள் எல்லாமே எனக்கு தர்ம சிந்தனை எல்லாமே நம்ம சொல்லலாம். தயாவான், அத்தகைய சிறப்பு வந்து இந்த விருத்தி நாமத்தை பிறந்தவங்களுக்கு ஒரு உரியதாக இருக்கும். அது அவ்வளோ சிறப்பு மிக்கது இந்த விருத்தி நாமயோகம். சரிங்களா? அதே மாதிரி இவர்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமையில் தந்தைகள் சூரிய நமஸ்காரம் செய்வது இவர்கள் மேலும் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் நம்ம சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது இப்போ இந்த நாமயோகத்துக்கான யோகி அவயோகி யார், அந்த கோயில்கள் என்ன, அதெல்லாம் இப்போ நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த விருத்தி நாமயோகத்துக்கு யோகியாக வர்றது யார் பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரம் புத பகவான் யோகியாக வர்றார். ஸோ பாருங்கள், புதன் இங்கே புதன் வந்து அறிவுக்கு, காதல், இதுக்கெல்லாம் புதன் தான் நம்ம சொல்லுவோம். ஸோ அவரே இதில் இருக்கார். அப்படி யோகியாக வரச்சே இந்த விருத்தி வளர்ச்சிக்கு வேறு என்ன ஒரு உதாரணம் நம்ம சொல்லணும் சொல்லுங்கள், அது ஒன்று இருக்குது. அதேமாதிரி இந்த புத பகவான் அப்படின்றப்போ சனி பகவான் அவதரிச்சதே வந்து இந்த புதனோட நட்சத்திரம் தான் ஒன்று, ரேவதி நட்சத்திரம் தான். ஸோ அப்படி வச்சு அது ஒரு சிறப்பு உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த சனி பகவானோட ஆசையும் உங்களுக்கு நிறைஞ்சிருக்குன்னு நம்ம சொல்லலாம். அதேமாதிரி அவயோகி பார்த்தோம் அப்படின்னா வந்து இவங்களுக்கு இது மிருகசீஷ நட்சத்திரம், செவ்வாய் பகவான் வருவார். ஸோ பொதுவாகவே வந்து புத பகவானும் செவ்வாய் பகவான் ஆகாது. இங்கேயே வந்து அவரே வந்து அவயோகியாக வந்து நிற்கிறார். இங்கே புத பகவானோட 17 வருஷம் வந்து புத பகவானோட இது காலம், தசா காலம். ஸோ இந்த காலங்கள் வந்து இவர்கள் நல்ல வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களை காண்பாங்க. படிப்பில் வளர்ச்சி இருக்கும், அதேமாதிரி தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், கேள்வி ஞானம் நல்ல உயரிய பதவிகள் இதெல்லாம் கிடைக்க நல்ல இதில் இருக்கும். பிரயாணங்கள் நிறைய செய்வாங்க. அதெல்லாம் வந்து இந்த உல்லாச விரும்பிகள் எல்லாமே நல்லா செய்வாங்க. ஸோ எந்த ஒரு துறையில் வந்து தனித்துவம் காட்டு அதில் தனித்து நிற்பாங்க. அத்தகைய சிறப்பு வந்து இந்த புத தசையான மகா யோக தசையில் இவங்களுக்கு கிடைக்கும்ன்ற எந்த வித சந்தேகமும் இல்லை. அதே போல் இந்த புத பகவானோட இந்த நட்சத்திரங்கள் மீதி இருக்கு இல்லைங்களா, கேட்டை இருக்குது, ஆயில்யம் இருக்குது, ரேவதி, இதில் வந்து ஒரு கிரகம் வந்து தசா நடத்தலாம். அதுலேயும் வந்து இவங்களுக்கு யோக தசையாகவே இருக்கும். அதில் வந்து இவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 70% நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிக்கது இந்த மகா யோக தசை இவங்களுக்கு, இந்த புத தசை இவங்களுக்கு இந்த நாம யோகத்தை பிறந்தவர்களுக்கு. இந்த யோகிக்கான கோயில் அப்படின்னு பார்த்தோன்னா இவங்களுக்கும் வந்து திருக்கொள்ளிக்காடில் இருக்க அக்னீஸ்வரர் ஆலயம், சனி பகவானோட பொங்கு சனின்னு சொல்கிற அந்த அக்னீஸ்வரர் ஆலயம் தான் இவர்களும் சிறந்த வழிபாடு. ஓகே, இந்த இவர்களும் அங்கே போயிட்டு வந்தாங்கன்னா அந்த யோகா தசை இன்னும் மகா யோகா தசையாக அவங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது இந்த அவயோகி. இந்த அவயோகி பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு செவ்வாய் பகவான் வர்றார். இந்த செவ்வாய் பகவானோட தசா வருஷம் பார்த்திங்கன்னா 7 வருடங்கள். இது மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் இருக்குது. இந்த 7 வருடங்கள்லேருந்து இவர்களுக்கு தடைகள் நிறையவே இருக்கும். ஏன்னா புதனுக்கும் செவ்வாய்க்கும் வந்து பொதுவாகவே பகைகரங்கள் 2 பேருமே. ஸோ அதனால் வந்து சரி 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வாங்கல் கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் இந்த மகாதசை இந்த செவ்வாயினோட இந்த 7 வருட காலங்கள் இவருக்கு உடன்பிறப்புகளோ இல்லை பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்களோ இல்லை டாக்குமெண்ட்டு இதை மாதிரி வண்டி வாகனங்கள் இதில் வந்து தொழிலில் இதே மாதிரி இதில் வந்து இவங்களுக்கு நிறைய தடைகள் தடங்கள்லாம் தங்க பிரச்சனைகள் நிறையவே இருக்கும்.
ஸோ இளைய சகோதரர்கள் மூலிமா பிரச்சனை. ஸோ அது மாதிரி நிறைய பெண்களால் பிரச்சனைகள் வரும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த 7 வருஷ காலங்கள் இவங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ அதனால் இவங்க இந்த தசை அதே மாதிரி இந்த செவ்வாய் நட்சத்திரங்கள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதான் மீதி 2 நட்சத்திரங்கள்லாம் மிருகசீரிஷம் இருக்கும், அவிட்டம் இருக்கும், அப்புறம் வந்து பார்த்தா வந்து சித்திரை. இந்த நட்சத்திரம் இருக்காக வந்து தசா நடத்தினாலும் வந்து இவர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைக்குரிய காலம் தான் சொல்லலாம். அதே இந்த செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு திதி சூன்யத்திலோ இல்லை 6, 8, 12 இருந்தாலோ இல்லை அந்த செவ்வாய் பகவான் வந்து இந்த புதனோட நட்சத்திரம் இருந்தாலும் கூட ஆனால் இந்த இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் பாதிப்புகள் இருக்க தான் செய்யும். ஓரளவு ரொம்ப இருக்காதுன்னு சொல்லலாம், கொஞ்சம் குறிப்பிட்ட அளவு பாதிப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியது தான். ஏன்னா பொதுவாக இவங்க 2 பேருக்கும் ஆகாது, அதில் இருந்தாலும் இவர்கள் 2 பேரும் வந்து பிரச்சனை தான். அதனால் வந்து இந்த எந்த இதில் இருந்தாலும் செவ்வாயினால் இந்த 7 வருஷம் அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அதில் வந்து இவங்க தப்பிக்க முடியாதுன்னு சொல்லலாம். ஏன்னா இயற்கை பாவ இது எதிரிகள் 2 பேருமே. அதனால் அவரோட நட்சத்திரம் இவர் இருந்தாலும் பிரச்சனை, இவரோட நட்சத்திரம் அவர் இருந்தாலும் அந்த தசை நடக்காலும் ரொம்ப பிரச்சனைகள் தான் இவங்களுக்கு கிடைக்கும். அதனால் இது கொஞ்சம் பார்த்து இருக்க வேண்டிய காலங்கள் இவங்களுக்கு இந்த 7 வருட காலங்கள். சரிங்களா? அதே மாதிரி இந்த அவயோகிக்கான கோயில் என்ன பண்ணால் இவங்க செவ்வாய் அப்படின்னு பார்க்கச்ச வந்து முருகப்பெருமான் தான். ஸோ வயலூர் முருகப்பெருமானை வணங்கினாங்க அப்படின்னா வந்து இவங்களுக்கு அந்த தசையில் இருக்க கெடுபலன்கள் குறையும். அதே போல் அந்த சமய காலகட்டங்களை வந்து இவங்களுக்கு இளைய சகோதரர் உதவி செய்கிறது, அப்படி இல்லைன்னா நோயாளிகளுக்கெல்லாம் பேஷண்ட்ஸ்க்கெலாம் இவங்களால் முடிஞ்ச உதவிகள் ஏதாவது செய்யலாம். அது மாதிரி செய்து வர்றதை முருகப்பெருமானை வழங்கியோ கந்த சஷ்டி கவசம் இந்த மாதிரி வந்து முருகரோட பாடல்கள்லாம் வர இது பண்ணிட்டு வரச்சே வந்து அந்த தசையில் வந்து எனக்கு அதுக்கு அதிக கெடுபலன்கள் நடப்பதை குறைந்து நன்மைகளே நடக்க வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, அத்தகையதுனால இந்த நாமத்தை பிறந்த பொதுவாகவே இவர்களுக்கு உயரிய கொள்கை எல்லாமே நல்லது தான் இருக்கும், நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் அவங்களுக்கு. சரிங்களா? அதே மாதிரி இந்த நாம் அதிதேவதை வந்து இந்த சூரிய பகவான் சொன்னோம். ஸோ அதனால் இவன் வந்து சிவபெருமானுக்கு ஏதாவது ஒரு இந்த நாம யோகத்தில் இந்த விருத்தி நாம வர நாளில் சிவபெருமானுக்கு ஏதாவது ஒரு தோசை ஒன்று நிவேத்தியம் பண்ணி அதை படைத்து அது தானமாக பண்ணுறதோ அது பண்ணாங்க. இல்லை இவங்களுக்கும் சாப்பிட்லாம். சாப்பிட்டா அப்படி பண்ணாச்சும் வந்து இந்த நாமயோகத்துக்கான நற்பலன்கள் இன்னும் அதிகரித்து இந்த கர்மாவின் இந்த பிறந்ததுக்கான கர்மா நற்கதி அடைய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அத்தகைய சிறப்பு. இதனால் இந்த நாமத்தை பிறந்த உயிரியாக தான் இவர் முதலே சொல்லிட்டாங்களே, பல்கலை வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ நிபுணர்கள், அத்தகைய சிறப்பு மிக்கவர்கள் தான் இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள். ஸோ இவங்கள் வணங்க வேண்டிய கோயில் எல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இவங்க வந்து அதே மாதிரி இவங்க கோயிலுக்கெல்லாம் போனாங்க அப்படின்னா வந்து பெருமாள் கோயில் எங்கே போனாலும் அஷ்டதிக் பாலர்களை வணங்குறது மேலும் சிறப்பு. அதுதான் இவங்க முக்கியமாக செய்யணும். எங்கே ஒரு கோயிலுக்கு போனாலும் சரி அங்கே அஷ்டதிக் பாலர்களை வணங்குனாங்க அப்படின்னா இவர்களுக்கு வேறு எதுவுமே வேணாம், அவர்களே வந்து இவர்களுக்கு வழி நடத்தி செல்வார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? ஸோ இதோட இந்த பதிவு முடியுது. அடுத்த பதிவில் வேறொரு நாம இதை பற்றி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.